I said about how Jesus told his mother, What have I got to do with you? Jesus is our example. But at the end of his life, on <laughs> Earth, when he hung on the cross, in the midst of all that suffering, <laughs> he thought of, Where is my mother going to stay now? இப்பொழுதுனுடைய தாய் எங்கே தங்கி இருக்க போகிறார்கள் என்று அதை குறித்து அவர் எண்ணி பார்த்தார் she had four other தனக்கு மரியாளுக்கு இன்னும் நான்கு பிள்ளைகள் இருந்தார்கள் மகன்கள் they didn't believe in jesus அவர் இயேசுவை விசுவாசிக்கவில்லை so he knew that she may be a little uncomfortable there with them ஆகவே தன்னுடைய தாயார் மற்ற நான்கு மகன்களுடைய வீட்டில் இருந்தால் அவ்வளவு அவர்கள் சௌகரியமாக இருக்க முடியாது என்று அறிந்திருந்தார்கள் he tells john ஆகவே யோவானை பார்த்து சொல்கிறார்கள் yes சொல்கிறார் james and john were

கண்ணனுடைய பெற்றோர்கள் மனைவிடைய பெற்றோர்கள் யூ மஸ் டூ வட் எவர் யூ கேன் டு ஹெல்ப் தேங்க் அவர்களுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் உதவி செய்ய முடியுமோ அப்படிலாம் நீங்கள் உதவி செய்ய செய்வேன் பிகாஸ் தே கேட் ஃபார் யூ வென் யூ வர் பேபி அண்ட் ஹெல்ப்லெஸ் நீங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது உதவியற்ற நிலையில் இருக்கும் பொழுது அவர் உங்களை பராமரித்தார்கள் நான் ஒலி வன் யூ பேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தே கே குழந்தைகளாக இருக்கும் பொழுது மட்டும் இல்லை இருபது வயது வரை பராமரித்தார்கள் வன் யூஸ்ஸை வியாதிப்படும் பொழுது When you are in financial need. Now they are they may be sick, they may be in financial need. If you are a Christian, you will take care of them. Your parents. Your wife's parents. Your husband's parents. As much as you are able. Sometimes you may have to bring them to your house.

இயேசு தன்னுடைய தீர்மானங்களை மரியாதை எடுக்க முடியா அனுமதிக்கவில்லை பட் ஹி ਟுக் கேர் ஆஃப் ஹர் அண்ட் தட்ஸ் தி எக்ஸாம்பிள் ஃபார் us ஆனால் மரியாளை அவர் பொறுப்பெடுத்துக் கொண்டார் அதுதான் நமக்கு உர்க்கக்கூடிய மாதிரி ஹேவ் யூ ஹர்ட் தட் ஸ்டோரி ஆப் a man whose father was old and had nobody to care for him ஒரு மனிதனுடைய தாப்புனார் வயதுசன்றவராக இருந்தார் யாருமே அவரை பராமரிக்கவில்லை ஹி வாஸ் தி ஒன்லி சன் அந்த வயதானவருக்கு இந்த விந்தன் ஒரே மகன் இந்த மதர் ஹட் டைட் தாயார் மறைந்து விட்டார்கள் So he had to bring the father to his house. But his wife was a very difficult woman. This made life difficult for her husband's father. And kept on complaining to her husband. எப்பொழுது பார்த்தாலும் கண்ணுண்டத்திலே உங்க அப்பாவை பாருங்க அப்பா அப்பா சொல்லி புகார் சொல்லி கொண்டே you, <know, laughs> you, you got to choose between your father and me whichever you want அப்பா வேணுமா நான் வேணுமா and uh, poor man he suffered the man paavam paadu pattu kondukkar and one day the woman said you better get rid of him we can't keep on taking care na gavanikka veetta vittu so they lived near they were a village people, lived near a forest. ஒரு கிராமத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த கிராமம் ஒரு காட்டுக்கு அருகாமையில் இருந்தது ஸோ இஸ் தே டிஸ்கஸ்ட் அண்ட் தே டிசைட் தே வில் டேக் த ஃபாதர் இன் ஒன் ஆஃப் தோஸ் வீல் பேரோஸ் இன் விச் தே கேரி சேண்ட் அண்ட் ஆல் அண்ட் டேக் டு தாரஸ்ட் அண்ட் லீவ் ஒரு நாளிலே வேறு என்ன வழியே தெரியவில்லை இருவருமே சேர்ந்து தீர்மானித்து ஒரு கை வண்டி இருந்தது அந்த கை வண்டியிலே அவரை மணல்லாம் ஏற்றி செல்லக்கூடிய வண்டி அதிலே தகப்பனார் உட்டார்த்து வைத்து காட்டுக்குள்ளே கொண்டு போய்

No he said the forest is nice the father likes to be there and let him let us <coughs> take, we'll take him there and let him watch it all for a little while then the little boy was smart he knew that he saw the fights at home he knew they were trying to get rid of the grandpa <laughs> so they went and left the

எதை விதைப்பாய் அதே அறுபாய் you so bad seed you get bad crop கட்டவே விதைத்தால் கெட்ட பலனை அறுபாய் so good seed you get a good crop நல்ல விதை விதைத்தால் நல்ல பலனை அறுப்பாய் you know if we if you and your wife want to have a discussion or strong argument about something ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்களும் உடைய மனைவியும் வாக்குவாதம் செய்ய வேண்டுமானால் there can be situations like that வாக்குவாதம் தர்க்கம் ஏற்படக்கூடிய சில சூழ்நிலைகள் ஏற்படலாம் make sure You do it without your children listening to it. Go for a walk or get into your room and talk alone without the children listening. You, you must not have an argument in front of your children. See, there can be so many tensions in marriage that husband and wife have to discuss some things.

வாதங்கள் வாதங்களின் மூலமாக கலந்தாศิลปன் மூலமாக தீர்மானங்கள் பிறக்கிறது லைக் யூ ஹேவ் பிளெజర్ இன் எ सेक्सुअल ரிலேஷன்ஷிப் யூ மஸ்ட் ஹே பிளெజర్ இன் யுவர் டிசிஷன் தாம்பத்திய உறவிலே ஒரு இன்பம் இருக்கிறது போல தீர்மானங்கள் எடுக்கப்படும் பொழுதும் ஒரு இன்பம் இருக்க வேண்டும் அண்ட் லெட் மீ ரிபீட் நான் மீண்டும்மை சொல்லட்டும் இஃப் யூ கோசிப் இன் யுவர் ஹோம் மற்றவளை குறித்து புறங்கூறிக்கொண்டிருந்தால் வே டு யூ லைக் இட் ஆர் நாட் யுவர் children will pick up that habit உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ

ஒரு கெட்ட மாதிரியாக உனக்கு முன்பாக உங்களுக்கு முன்பா இருந்து பிள்ளைகளே we have reaped a lot of suffering because of that அத பாடுகளை நாங்கள் அறுவடை செய்து விட்டோம் we have caused a lot of suffering to other people also மற்ற மக்களுக்கும் எவ்வளவோ பாடுகளை நாங்கள் கொடுத்து விட்டோம் please please do not follow our example in this area செய்து தயவு செய்து இந்த பகுதியிலே எங்களுடைய மாதிரியை தயவு செய்து பின்பற்ற வேண்டாம் dear brothers and sisters save your children from the problems you have faced

சபையை நீங்கள் மதிக்கவில்லை என்பதை எங்கேயோ அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் கேட்டிருக்கிறார்கள் நீங்கள் உரையாடுவதில்லை your children should value the church so much உங்கள் பிள்ளைகள் சபையை அதிகமாக மதிக்க வேண்டும் they want to build up the church in their generation அவருடைய சந்ததியிலே அவர்கள் சபையை கட்டி எழுப்ப வேண்டும் that depends on how you bring them up நீங்கள் எப்படி அவர்களை வளர்க்கிறீர்கள் என்பதை தான் அது பொறுத்துகிறது so it's a big responsibility இது ஒரு பெரிய பொறுப்பாக இருக்கிறது they must be a sign and a wonder அவர்கள் அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் இருக்க வேண்டும்

இந்த நாட்களில் அதிக கஷ்டமாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம் you said your grace is sufficient for everything எல்லாவற்றுக்கும் என்னுடைய கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே so i pray there will be many many godly homes in tamil ஆண்டவரே தமிழகத்திலே பல பல தேவபக்தியுள்ள குடும்பங்கள் எழும்ப வேண்டுமே ஆண்டவரே pray in jesus name இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமென் ஆமென்